அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரெண்டு பொதுவான விஷயங்கள். ஒன்று, நான் அதாவது வந்து சமீபத்தில் வந்து ஒரு 3 சம்பவங்களை சுட்டி காட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், முட்டாள் சொக்கலிங்கம் எனும் நான். அதை நான் கமெண்ட் படிக்கும்போது உங்களுக்கு ஏற்ற டைட்டில் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து நமக்கு அந்த இது போல் யாராவது நம்மளை நெகட்டிவாக பேசினா கோவம் வரும். பட் இந்த இடத்துல வந்து ஆமாம் நம்ம முட்டாள் தானே, அதை கரெக்டாக தானே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது என்னை அறியாமலே சிரிப்பு. அதாவது எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆசியம் நிறைந்தவர்களாக மனிதர்கள் இருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து ஒரு ஒரு நான் பொதுவாக வீடியோ பார்க்கறத விட அது ஏதாவது ஒரு நான் கம்மிங் அக்ராஸ் ஏதாவது வீடியோ அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஒரு அரசியல் தலைவர் அது வந்து ஒரு அம்மா ஏதோ ஒன்று பேசுகிறாங்க, அப்போ அதுக்கு ஒருத்தன் கமெண்ட் போடுறான், உன் வீட்டுக்கார் செத்துக்கு நீ செத்துருந்தா நாங்கள்லாம் சந்தோஷமாக இருந்திருப்போம், உனக்கு மட்டும் சாவு வர மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து இன்னொரு அரசியல் தலைவி அவங்களுக்கு ஒருத்தன் கமெண்ட் போடுறான், அதாவது வந்து அவங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த மூதேவி பாரு அந்த பால் டப்பா திருடி சாப்பிட்டு அப்படியே ஒரு வாரமாக உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இதை நம்ம வந்து தவறாக எடுத்துக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் வந்து அவங்களுக்கு ஒரு உள்ள 2 கிரேசி மோகன் 3 எஸ் வி சேகர் இருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ அதில் எனக்கு அதில் எந்த பெயினும் கிடையாது. பட் அந்த கமெண்ட்டை நான் மனதார வரவேற்கின்றேன். ரெண்டாவது விஷயம், அந்த வீடியோ கொஞ்சம் ஒரு நிறைய பேர் என்னுடைய ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு 2-3 பேர் எனக்கு கேட்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது. நான் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துறேன். எனக்கு ஆர்எஸ்எஸ் என்பது வந்து என்னுடைய எந்தவித ஃப்யூச்சர் நோக்கம், அதனால் நம்ம ஆர்எஸ்எஸோட பயணிக்கணும் அப்படின்லாம் நான் போகல. 2018 வரைக்கும் நான் தனித்து தான் இயங்கிட்டு இருந்தேன். 18க்கு அப்புறம் தான் 2011லேருந்து எனக்கு ஆர்எஸ்எஸோடைய ஒரு நெருக்கமான உறவு உண்டு. 18க்கு அப்புறம் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம்குள்ளே வரேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரை. நான் அப்படி வந்து 2018ன்னு சொல்லும்போது அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த கவர்மெண்ட் வந்து அதில் முக்கியமான கிங் பின்லாம் எனக்கு வேண்டப்பட்டவங்க. அதே போல் இப்போ இருக்க கவர்மெண்ட்டு எனக்கு அந்த சிஎம், ப்ரெசன்ட் சிஎம் நல்லாவே தெரியும் எனக்கு. நம்ம ஏதோ வந்து ஏதோ ஒரு விதத்தை ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஆளாக இருந்தான்னா நான் பேசாமல் இருந்து கடந்து போயிருக்கலாம். ஆனால் ஆண்டாளை ஒருத்தர் திட்டினதுக்கப்புறம் ரொம்ப அவமானப்படுத்திய பிறகு அவருக்கு ஒரு கட்சி சப்போர்ட் பண்ணதுன்னா அந்த கட்சியோடு எப்படி நம்ம தொடர்பு படுத்தி கொள்ள முடியும்? ஸோ அதில் அந்த வகையில் வந்து நான் விரும்பி ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான் நான் ஆர்எஸ்எஸ் என்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பெல்லாம் பற்றி பேச எனக்கு தகுதி இல்லை. ஏன்னா அது வந்து வெளியில் விவரம் தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா தவறாக சொல்லலாம். நிறைய மதவாத, தீவிரவாத, இது மாதிரி எந்த வார்த்தைகள் வேணால் போட்டு பேசலாம். அது வந்து உள்ளே வந்து பார்த்தா தான் அந்த அமைப்பை பற்றி, அந்த சிஸ்டம் பற்றி, அந்த ஒழுங்கை பற்றி உங்களுக்கு புரியும். இதில் கூட நான் சொன்ன விஷயம் என்னென்னா, அந்த பணம் ஒரு விஷயமாக நான் பேசலை. அந்த முட்டாள் சொக்கலிங்க நான் அதில் நான் சொன்ன விஷயம், நான் இன்வால்வ் ஆகியிருக்கேன் அப்படின்னும் போது அதில் வந்து பணத்து சம்மந்தமான விஷயம்னா என்கிட்ட பேசியிருக்கணும். என்கிட்ட பேசாமல் அந்த குக்குக்கிட்ட பேசுனது வந்து மிகப்பெரிய தவறு. அப்போது அந்த மாதிரி அவர்கிட்ட நெகோஷியேட் பண்ணும்போது ஒரு 40 லட்ச ரூபா மேட்ரு 10 லட்ச ரூபா நெகோஷியேட் பண்ணும்போது அப்போ 30 லட்ச ரூபா ஒரு கால் அவர் கம்மியாக பண்ணியிருந்தாருன்னா அப்போ 30 லட்ச ரூபா சொக்கலிங்கம் சேர்ந்து திருநான்ற ஒரு விஷயம் தானே. ரெண்டாவது விஷயம், ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு நான் சமைக்க மாட்டேன்னு அந்த குக்கோட ஸ்டாண்டு. காரணம் அவங்க சமைச்சா பணம் கொடுக்க மாட்டாங்கன்ட்டு. அப்போது நான் இங்கே வந்து நான் எல்லாமே எதுவுமே எதிர்பார்க்காம பண்ணேன்னா இவங்க ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு தான். அப்போ அவனுக்கு என்னுடைய நான் வந்து ஒரு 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 நான் காதலிக்கக்கூடிய அந்த இயக்கத்தின் மேலே ஒரு தப்பான எண்ணம் வந்து விட்டதே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் அந்த விஷயம். இன்ஃபேக்ட் அதை நான் தெளிவுபடுத்திட்டேன். பயணம் வந்து இலக்கு ஒன்று தான் நமக்கு. நம்ம வந்து எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் எதிரானவர்கள் அல்ல. அட் the same time இந்துக்களை ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு தலையாய கடமை எனக்கு இருக்கின்றது. எனக்கு இல்லைன்னா வேறு யாருக்கு இருக்கும் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து அர்ஜுன் சம்பத் அப்படின்னு நம்ம ஒருத்தர் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கக்கூடியவர். அவர் வந்து அவருக்கு அதில் வந்து சில ப்ளஸ் உண்டு, மைனஸ் உண்டு. இன்ஃபேக்ட் வந்து ஒரு டைமில் ஆண்டாள் பிரச்சனை அப்போது அந்த பிரச்சனையோட பீக்கில் இருக்கும்போது இதோட இந்த பிரச்சனையை விட்டுட்டு நம்ம வேறு பிரச்சனைக்கு போகலாம். எனக்கு இதேச்சா நான் என் பக்கத்து சீட் அவர் ஃப்ளைட்டில், not a planned trip. So அவங்களுக்கு வந்து இது ஒரு ஏன்னா அரசியலை வந்து ஒரே பிரச்சனை பிடிச்சி ஆடிட்டு கூடாது. நான் அரசியல்வாதி அல்ல, நான் அரசியலுக்கு போகக்கூடிய ஆள் கிடையாது. நான் அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் வாக்களிக்கக்கூடிய ஒரு வாக்காளர் மட்டும்தான் ஒரு அரசு அமைப்புக்கு. ஸோ இது போல் என் நண்பர் ராம ரவிக்குமார் இருக்கார். அவங்கெல்லாம் வந்து ஒரு செட் ஆஃப் திங்ஸ்க்குள்ளே நம்ம அடக்கிடலாம். பட் எங்கள் அமைப்பு அப்படி கிடையாது. நாங்கள் வந்து சாதின்ற ஒரு விஷயத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஆள் கிடையாது. எல்லாரும் அவங்க ஜாதிக்குள்ளே பொண்ணு கொடுங்க, பொண்ணு எடுங்க, அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அட் the same time சாதி பார்த்து பழகாதீர்கள். அன்னதானன்ற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போனோம்.
ஒரு குறிப்பிட்ட தவறை யார் செய்தாலும் தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கின்றது. நான் கவர்னர் தப்புனா தப்புன்னு சொல்லியிருக்கேன். எவ்வளோ முறை அண்ணாமலை தப்புனா தப்புன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நான் சார்ந்த இயக்கம் தான் அவர். அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்ல 38 பிரிவு இருக்குன்னா அது ஒரு பிரிவு தான் பொலிட்டிக்கல் விங். அந்த பொலிட்டிக்கல் விங்கோடைய ஹெட் வந்து தமிழ்நாடுக்கு திரு அண்ணாமலை அவர்கள். ரிலீஜியஸ் விங்கு தான் விஸ்வ இந்து பரிஷத். அதில் வந்து வட தமிழகம் தென் தமிழகம் இருக்குது. அது வட தமிழகத்தோட ஹெட்டு நான். இது வந்து இதில் நான் இருக்கிறன்றதுக்காக ஒரு விஷயத்தை நான் வந்து இது வரைக்கும் என்னுடைய ஸ்டைல் வந்து அப்படியே தலையாட்டிட்டு போகிறதுனால நான் தவறுனா தவறுன்னு சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டே நான் சொல்லக்கூடிய ஒரு பக்குவம் எனக்கு இருக்கின்றதுக்கு அதுக்கான ஒரு ஃப்ரீடமும் என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட் அந்த அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு விஷயந்தான் அந்த இடத்த நம்ம கவனிக்கணும். அந்த குக்கு தவறாக நினச்சிட்டாரேன்ற ஒரு வருத்தமும், ரெண்டாவது வந்து நான் இன்வால்வ் ஆகியிருக்கேன் என்ன இன்வால்வ் பண்ணுன்ற வருத்தம் தான். இது ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு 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 பொலிட்டிஷியன் ஒருத்தர் என்ன தலைவா பேசாமல் இதெல்லாம் தூக்கி போட்டு அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் வந்து இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இப்போ நான் எனக்கு ஒரு கால் வந்து இந்த சிஸ்டம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வெளில வந்து நான் என்ன பண்ண போகிறேன்? ஒன்ஸ் நீங்கள் அந்த சிஸ்டத்தை புரிஞ்சிட்டிங்க, நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதை போல் எண்ணமே உங்களுக்கு வராதுன்றதான் உண்மை. இங்கே வந்து இந்த சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்து வரக்கூடியவர்கள் 1% 2% தான் இருப்பாங்க. மிச்சம் 98 98 99% மக்கள் வந்து எதையும் எதிர்பார்க்காமல் எந்தவித லாப நோக்கம் இல்லாமல் வரக்கூடிய ஆட்கள் தான் அது. அதில் 1% அந்த 98% 99%ல் ஒரு ஆள் தான் நான். எங்கள் இன்ஃபேக்ட் எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் டீம்லேயே யாருக்கும் பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன் கிடையாது. நான் எப்போதுமே சொல்லுவேன், நீங்கள் எந்த கட்சிக்கு வேணால் ஓட்டு போட்டுங்க, ஆனால் வந்து இந்து சென்ட்ரிக்காக இருங்க. இந்துக்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஒன்றுபடுங்கள் அப்படின்றதான் நான் என்னுடைய மெசேஜ். ஸோ இன்றைக்கி அந்த மெசேஜை நான் ரொம்ப லவுடராக வந்து நான் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நிறைய அரசியல்வாதிகள் நட்பு வட்டாரத்தில் இருக்காங்க. 2000 பேர் சொல்லலாம். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட்டு, நாம் தமிழர், பாமக, விடுதலை சிறுத்தைகள் சொல்லிகிட்டே போகலாம். மதிமுக, ஏதோ ஒரு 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 ஏதோ ஒரு ஊரில் யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு கட்சியில் அஃபிலியேஷனாக இருந்தாலும் அதெல்லாம் அவங்கவுங்களுடைய பர்சனல் மேட்டர். நம்ம வந்து அதில் நம்ம இன்வால்வ் ஆனதில்லை. எல்லாருக்கும் நான் பொதுவாக தான் இருக்கணும் ஆசைப்பட்றேன். அட் the same time Hindu அப்படின்ற ஒரு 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 ஒத்த வார்த்தை, இந்துக்கள் வந்து மெஜாரிட்டியாக இருந்தால் கூட தமிழ்நாட்டில் இந்தியாவில் பெரிய அநீதி நடந்து கொண்டிருக்கின்றன. அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணால் முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின்ஸ் தப்பாக நினச்சிப்பாங்கன்ற ஒரு எண்ணத்தோடு தான் இங்கே அரசியல் பண்ணுறாங்க. அந்த விஷயத்தை உடைக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கம். இதுதான் உண்மையும் கூட. அதை நோக்கி என்னுடைய பயணம் எப்போதுமே இருக்கும். ஸோ அந்த வகையில் யாருக்காவது இதில் வந்து சங்கடத்தை உண்டு பண்ணியிருந்தேன்னா அதோடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
நம்பர் 2 வந்து இன்றைக்கி ஒரு ஏதாவது ஒரு லாஸ்ட் ஒரு அந்த ஒரு ஒரு திமுக சென்னையை சேர்ந்த ஒரு அமைச்சர் வந்து ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்றதுக்காக ஒரு மெசேஜில், ஒரு மேடையில், ஒரு மீட்டிங்கில் தெளிவாக நான் என்னுடைய கருத்தை கம்யூனிகேட் பண்ணேன். அப்புறம் அந்த விஷயம் வந்து ஏன் அப்படின்ற ஒரு விஷயம் பேச்சு வரும்போது நான் அதை கம்யூனிகேட் பண்ணிட்டேன், அவ்வளோதான், தேரன்ஸ் மேட்ரு. ஆனால் வந்து சமீப காலமாக எங்கேயாவது போகும்போது வரும்போது அந்த வட்டாரத்தை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் கிராஸ் பண்ணும்போது அப்படிலாம் வந்து ஒரு நெகட்டிவான வார்த்தைகள் அப்படிலாம் நான் கேட்குறேன். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபேஸ்புக்கில் ஏதோ ஒரு விஷயம், அந்த விஷயத்துக்கு ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு. அவருக்கும் நமக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நடந்தது என்னன்னே தெரியாது. அவர் என்ன கமெண்ட் போடுறாருன்னா, திராவிட அரசு இந்துக்களுக்கு என்ன செய்தது என்று எங்கள் அமைச்சர் ஐயா என்று, சாரி, திராவிட அரசு இந்துக்களுக்கு என்ன செய்தது என்றும் எங்கள் அமைச்சர் ஐயா என்ன செய்தார் என்றும் தெரிந்து பேசவும், இல்லை என்றால் உங்களுக்கு பாடம் எடுக்க நான் நேரடியாக வருவேன் அட் ஹைலைட்ஸ்னு போட்டிருக்காரு திருமுடிவாக்கத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் குமார் அவர்கள். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. அவருக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லணும். சண்டை சச்சரவுகள், அடிதடி, இதெல்லாம் இது மாதிரி விஷயங்கள்லாம் விட்டுட்டு உங்கள் பொழப்பை பாருங்கள். என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. ஒன் சைடாக இருக்கக்கூடாது. நானும் இது போல் பயணப்பட்டிருக்கேன். ஒன் சைடாக இருந்து யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரோட ப்ரொஃபைல் பிக்சரில் பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சர் மகன் வந்து அவர் கூட இருக்க ப்ரொஃபைல் பிக்சர் இருக்குது. அவருக்கு தெரியாது அந்த அமைச்சர் மகனுக்கு யார் வேலை வாங்கி கொடுத்தது, வேலை இல்லாமல் வெட்டியாக சுற்றிட்டு இருந்தபோது வேலை எப்படி வாங்கி கொடுத்தாங்க, எந்த சம்பவத்தால் வேலை அவருக்கு வாங்கி கொடுக்கப்பட்டது, அதற்கு யார் காரணமாக இருந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயமும், அந்த அமைச்சர் பையனுக்கு திருமணம் பண்ணி வச்சது யார் அப்படின்ற ஒரு விஷயமும் அவருக்கு தெரியாது. ஏன்னா சாதாரண தொண்டன் தானே. அப்போது என்னோடய பதில் என்னென்னா, இதெல்லாம் வந்து இந்த பயமுறுத்துறது, இந்த அடிக்கிறது, உதைக்கிறது, நான் நேரடியாக வருவேன் அப்படின்னா இது தமிழ்நாடு. இது வந்து தோ டிஎம்கேவே ரூல் பண்ணால் கூட இங்கே வந்து சிஸ்டம் இருக்குது, சிஸ்டம் இன் பிளேஸு. ஸோ நான் தைரியமாக தில்லா சொல்கிறேன். நான் எந்த வித சப்போர்ட்டும் இல்லாமல், என்னோடய பின்புலம் இல்லாமல், என்னோடய விஹெச்பி, ஆர்எஸ்எஸ், என்னோடய பேக்ரவுண்ட்லாம் நான் ஓரமாக வைத்து விட்டு இண்டிவிஜுவல் சொக்கலிங்கமாக நான் வாதத்தை முன்வைக்க தயார். நான் உங்களுடைய சவாலை ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போங்க. நான் வந்து காந்தியை வணங்கக்கூடியவன், காந்தியை நேசிக்கக்கூடியவன். நான் அந்த காந்திய வழியில் உங்களை எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் வன்முறையை நீங்கள் கையில் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். அதை நான் அதுக்குள்ளே வந்து அது பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். எதாக இருந்தாலும் நான் வந்து ஒத்தையாக நான் சந்திக்கவும் ஃபேஸ் பண்ணவும் தயாராக இருக்கிறேன். I am ready, I am waiting. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து என்னுடைய இயக்கத்தை வந்து என் சப்போர்ட் கூட மாட்டேன். என் இயக்கம் சார்ந்த இடத்துல தான் நான் அந்த விஷயத்தை பேசினேன். நான் அது இண்டிவிஜுவலாக இண்டிபெண்ட்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய தில் திராணி தெம்பு நமக்கு இருக்கின்றது. Let us see in the battle, அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு முக்கியமான தலைப்பு. அந்த தலைப்பு என்ன, அந்த தலைப்போட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னால், ஒரு மிக முக்கியமான குணம் எல்லோருக்கும் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் பேசுகிறேன். அது என்ன அப்படின்னா, ஒரு பெரியவர், அவர் ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு போய் ஆகணும். அவர் பங்க்சுவாலிட்டிக்கு பேர் பெற்றவர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அன்றைக்கி அவர் உடம்பு சரியில்லை. அப்போது திடீர்னு அது போகாம விட்டாலும் பிஸ்னஸ் லாஸ் வரும், தன்னை பற்றி கெட்ட பேர் வரும், நான் வரேன்னு சொல்லிட்டு வராமல் இருந்தால் தப்பு, கமிட்மெண்ட் ஹானர் பண்ணலன்னு கெட்ட பேர் வரும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது அவருடைய பெரிய பையனை கூப்பிட்டு, தம்பி நீ இந்த மீட்டிங் போக முடியுமா? அப்பா நீங்கள் சொன்னால் நான் போயிட்டு வரேன். சரி மீட்டிங் போகிறேன். ஆனால் அவன் போகும்போது ஒரு வாட்ச் கொடுப்பார். அந்த வாட்ச் கொடுத்துட்டு, இந்த வாட்ச் எப்போல்லாம் வைப்ரேட் ஆகுதோ அப்போ நீ வந்து நின்று யோசித்து நிதானித்து பேசலாமா வேண்டாமான்னு முடிவெடுத்து பேசுவோம், அவசரப்பட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவார். அது மாதிரி போகிறாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து அது ஒரு எல்லாருமே நீ அவரோட பையன் தானே, சூப்பர் சூப்பர், அவங்க அப்பா மாதிரியே இருக்க எல்லாம் பேசுவாங்க. ஒரு இடத்துல ஒருவர் சொல்லுவார், ஆமாம் நீங்கள் சிங்கப்பூரில் கம்பெனி ஆரம்பிச்சிங்களா, எப்படி போயிட்டுருக்குன்ட்டு. இந்த பையனுக்கு தெரியும் அது வந்து நஷ்டத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வாட்ச் வந்து வைப்ரேட் ஆகும். உடனே அவன் வந்து யோசிப்பான், நம்ம இவர்கிட்ட வந்து சொல்கிறோம் நல்லா போகலான்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் இவர் 4 பேர்கிட்ட போய் சொல்லுவார், அப்போ இன்வெஸ்டர்ஸ் நம்ம கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண வரமாட்டாங்க, அது நம்ம பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவனே முடிவெடுத்து பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு முடிவெடுத்து, அங்கிள் நல்லா போயிட்டுருக்கு uncle, it's so far so good, all is well அப்படின்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவான். ரெண்டாவது இடத்துல வந்து இதே போல் இன்னொரு பேசுவார், அப்புறம் அதுக்கெல்லாம் பதில் சொல்லுவான் நடுவில். அப்புறம் ரெண்டாவது இடத்துக்கு போகும்போது அங்கே அவங்களுடைய காம்படிட்டர், அவங்க அப்பா ஒத்த ஒரு மனிதர், வயது ஒத்த மனிதர், அவங்களுடைய நேரடியான காம்படிட்டர், அவரை பார்ப்பான். அப்போ அவர் சொல்லுவார், டேய் அப்பா வரலையாடா, அப்படியே அப்பா மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நானும் உங்கள் அப்பாவும் ஒரே நாள் தான் வந்து ஒரே டைமில் தான் பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். எந்த குவாலிட்டி பொருட்கள் தரம் மிக தரமான வேலைப்பாடு இருந்தாலும் உங்கள் அப்பா குவாலிட்டி இல்லாத பொருட்கள் ஓரளவுக்கு தரமான அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போய் அவர் எனக்கு பெரிய காம்படிட்டராக மாறி இன்றைக்கி அவர் மார்க்கில் நம்பர் 1 இருக்கார். மக்கள் எப்போ தான் அதை உணர போகிறாங்கன்னு தெரியலன்னும் போது அந்த கையில் கட்டியிருந்த வாட்ச் வைப்ரேட் ஆகும், கடகடன்னு கத்துற மாதிரி கையை போட்டு இழுக்கும்.
உடனே இவன் யோசிப்பான், நிதானிப்பான். நல்லா யோசிச்ச பிறகு பேசலாமா வேணாமான்னு சிந்தித்த பிறகு, அங்கிள் எப்போவுமே காமெடி தான் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவான். இவன் ஒரு கால் வந்து அவர்கிட்ட வந்து இல்லை இல்லை உன் ப்ராடக்ட்டை பற்றி எனக்கு தெரியாத, எங்களது வந்து சுத்தமான ப்ராடக்ட்டு, அது பேசுறதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அங்கே ஒரு 4 பேர் நம்மளை அது சண்டையாக மாறுற பட்சத்தில் வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும். இது போல் இன்னும் 4-5 சம்பவம் நடந்துட்டு நல்லா successful லாக மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவான். அப்பா பார்த்து, அப்பா ரொம்ப ரொம்ப successful மீட்டிங்ஸ்ப்பா, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா, இந்த வாட்ச் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது, இனிமேல் எனக்கு இந்த வாட்ச் பயன்படாதுப்பா, நான் புரிஞ்சுக்கிட்டேன் எதுக்காக நீங்கள் வாட்ச் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட அந்த வாட்சை திருப்பி கொடுத்துருவான். உங்களுக்கு இதுலேருந்து என்ன புரிஞ்சதுன்னு தெரியாது, அதோட நான் கான்செப்டை மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது வந்து நம்பர் 1, குறிப்பாக தொழில் சம்பந்தமாக பேசும்போது மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருங்கள். நிதானத்தை இழந்த நிலையில் யாரிடமும் எந்த வார்த்தையும் பேசாதீர்கள். இது எல்லாருக்கும் பொதுவானது. ஒவ்வொருவரும் உங்களது அலுவலக நண்பர்களாக நாளைக்கு மாறலாம், சக வியாபாரியாக மாறலாம், போட்டியாளராக மாறலாம். அவரிடம் நீங்கள் நிதானம் தவறி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை வந்து அதை பெரிய லெவலில் உங்கள் இமேஜை டேமேஜ் பண்ணும். ஒரு வார்த்தை கூட நீங்கள் நிதானம் தவறி பேசக்கூடாது. குடும்பத்தில் கூட உங்களது நிதானத்தில் நீங்கள் விளையாடும் நபர், உங்கள் நிதானத்தோடு உங்களுக்கு கூட யாராவது விளையாடினாங்கன்னா ஜாக்கிரதையாக இருங்க, பழகுங்க. பொதுவாக நம்முடைய நிதானத்தை நாம் எப்போதுமே இழக்கக்கூடிய ஒருத்தர் தான் இருக்கும் அப்படின்னா, அவர் வந்து எப்போ அது நடக்கும் அப்படின்னா, ஒருவர் நம்மை மிகுதியாக புகழும்போது அது நடக்கும் மகிழ்ச்சியில். ஒருவர் நம்மளை வந்து கழுவி கழுவி ஊற்றும் போது நடக்கும். ஒருவர் நம்மளை பயமுறுத்தும் போது நம்ம நிதானம் தவறுவோம். ஒருவர் நம்மளை கேவலப்படுத்தும் போது நம்ம நிதானம் தவறுவோம். அப்படிப்பட்ட தருணங்களை நாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்க மாட்டோம் வார்த்தைகள் மீது. ஸோ கவனம் செலுத்தாதனால நிறைய பிரச்சனைகள் நம்ம வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். அதனால் நிதானம் தவறும் தருணங்களை உணர்ந்து ரொம்ப கவனமாக பேசணும். சின்ன சின்ன மாற்றங்கள், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்துவதன் மூலம் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய முடியும். இந்த மாதிரியான மாற்றங்களை உங்களுக்குள் ஏற்படுத்த என்னுடைய இந்த சின்ன விஷயம் உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு உத்வேகத்தை, ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு பெரிய அளவு உதவக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ அதோடைய விஷயம் என்னென்னா, நிதானம் தரக்கூடாது. இப்போ கூட ஒரு அரசியல் ரீதியாக நான் மிரட்டப்படுறேன் அப்படின்னு சொன்னால் நான் நிதானம்லாம் தவறலை.
என்ன நம்ம என்ன பண்ண முடியும்? நான் ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நீங்கள் சரியாக பண்ணல, எங்களோட இந்து சொசைட்டிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணல, you are supporting something else, இதனால் ப்ராப்ளம் வரும், இந்த விஷயம் தப்பு, நான் ஒரு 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 விஷயம் சப்போர்ட் கேட்டேன், நீங்கள் பண்ணலை, I will defeat you அப்படின்னு நான் சொன்னேன். நான் உங்களை தோற்கடிப்பேன். நான் எங்கேயும் பயந்தெல்லாம் போகலையே, நான் சொன்னதெல்லாம் திரும்ப எடுத்துக்கலையே. அவருடைய சொந்த தொகுதியில், ஒரு எம்எல்ஏவோட சொந்த தொகுதியில், அந்த எம்எல்ஏ இன்ட்ரெஸ்டிங்லேயே அந்த தொகுதியோட அமைச்சர், அந்த மாவட்டத்தோட அமைச்சர், அந்த எம்எல்ஏ அந்த தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அமைச்சராக இருக்கார். அவருடைய சொந்த மாவட்டத்தில் அந்த விஷயத்த சொல்கிறேன். எனக்கு ஒன்றும் போலீஸ் எஸ்கார்டு கன்மேன்லாம் கிடையாதுல்ல, எனக்கு என்ன பயம்? உண்மையை சொல்கிறதுக்கு ஏன் பயப்படணும்? நம்ம பக்கம் உண்மை இருக்குன்னா நம்ம யாருக்கு பயப்படணும்? நான் தெரியாத ஆள் கிடையாது இல்லையா? அதே அமைச்சர் கூட நானும் 15 வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கேன்ல. அப்போ நான் கருத்தை முன்வைக்கின்றேன். அதே இடத்துல மீட்டிங் போட்டு, சொக்கலிங்க நீ சொன்னது தப்பு, நான் இந்து மதத்துக்கு இவ்வளோ பண்ணியிருக்கேன், நீ சொன்ன இந்த பிரச்சனை இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன், ஓகே நான் உன் சவால் எடுத்துக்கிறேன், நீ 1.5 லட்சம் ஓட்டில் என்னை தோக்கடிப்பேன்னு சொன்னியா, 1.5 லட்சம் ஓட்டில் நான் ஜெயிச்சு காட்டுறேன், என் எதிர்க்க நிற்கிறவங்கள நீ என்ன சொன்ன, என்ன டெபாசிட் காலி பண்ணுறேன்னு சொன்னேன், நான் எதிர்க்க நிற்கிற எல்லாத்தையும் நான் டெபாசிட் காலி பண்ணுறேனா இல்லையான்னு பாரு. அதுதான் சேலஞ்ச். இங்கே நிதானம் தவறதுக்கு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. அப்போ நிதானம் தவற மாதிரி உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் சுற்றத்துக்கும் ஊருக்கும் உலகத்திற்கும் நல்லது. ஏமாற்றுவாங்க, பொய் சொல்லுவாங்க, மிரட்டப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள், எதுக்கும் பயப்படாதீங்க. When God is with us, who can be against you? அப்போ கடவுள் உங்க கூட இருக்கும்போது நீங்கள் எதை நோக்கி, எதை பார்த்து பயப்படணும், எதை நோக்கி நீங்கள் கவலைப்படணும்? அதனால் எந்த இடத்துலையுமே, எந்த சூழ்நிலையுமே, எந்த காலகட்டத்திலையுமே நிதானம் தவறாதீர்கள். நிதானமாக இருந்தால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தானம் நிறைய பண்ணி நிதானத்தோடு இருந்தீங்களா எல்லார் கூடயும் சமாதானமாக, எந்த இடத்துல சமாதானம் ஆகணுமோ அங்கெல்லாம் சமாதானமாகி ஒரு வாழ்க்கையை முன்னெடுத்தீங்கன்னா நீங்களும் வந்து எல்லோராலும் எல்லாரும் வந்து கும்பிடக்கூடிய ஒரு சன்னிதானமாக மாறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. நீங்கள் அனைவரும் சன்னிதானமாக மாறுவதற்கு நிதானம் அவசியம் என்பதை இதன் மூலம் வலியுறுத்துகின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பயணமிருக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு இதே ஊரிலிருந்து இதே இடத்திலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.